சற்று முன்பு கிடைத்த செய்தி, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் கல்லூரி மாணவிகள் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய மார்த்தாண்டம் செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், சாலை விபத்தில் நான்கு மாணவிகள் பலியானது குறித்து சொல்லுங்க. இந்த விபத்து எப்பொழுது நிகழ்ந்தது?
மகேஷ், சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலை, அதாவது தக்கலை பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அதாவது நாகர்கோவில் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஐயப்பா கல்லூரி மாணவிகள் பத்துக்கும் மேற்பட்டோர் ஒரு வேனில் வந்து பயணம் செய்து கொல்லங்கோடு, புங்கரை உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளுக்கு செல்ல பயணம் மேற்கொண்டு இருந்தனர். இந்த நிலையில் அதில் தக்கலை அருகே புலியூர் சாலை என்ற பகுதியில் வரும்போது அருகே வந்த லாரி திடீரென வந்து இன்னொரு வாகனத்தை முந்தி செல்ல முயன்றதாக தெரிகிறது. அந்த லாரி வந்து மோதியதில் சம்பவ இடத்திலே நான்கு மாணவிகள் பலியாகியுள்ளனர். இந்த நான்கு மாணவிகளின் உடல்களில் தற்பொழுது மூன்று உடல்கள் தக்கலை அரசு மருத்துவமனையிலும், அதே போன்று ஒரு மாணவியின் உடல் நாகர்கோவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த நாகர்கோவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள மாணவி தற்பொழுது திருமணமாகி ஐந்து மாதங்கள் ஆகியதாகவும் அவரது பெயர் சங்கீதா எனவும் தற்பொழுது தெரிய வருகிறது. தொடர்ந்து ஐந்து மாத கர்ப்பிணி இந்த சம்பவத்தில் இறந்ததும் தற்பொழுது குமரி மாவட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் இல்லை, உறவினர்கள் மத்தியில் ஒரு பெரும் சோகத்தை தற்பொழுது காணப்படுகிறது. தொடர்ந்து சம்பவம் நடந்த இடத்திலிருந்து ஓட்டுநர் லாரியை விட்டுவிட்டு தப்பி சென்று விட்டார். தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தர்மராஜ் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜன் சிங் சவானும் தற்பொழுது தக்கலை அரசு மருத்துவமனையில் முகாமிட்டு அந்த உடல்களை பார்த்து ஆய்வு செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் தக்கலை அரசு மருத்துவமனைகளில் இந்த தகவல் தெரிந்து உறவினர்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதால் இங்கு ஒரு பரபரப்பும் ஒரு சோகமுமே தற்பொழுது இந்த பகுதிகளில் காணப்பட முடிகிறது. மகேஷ்,
குறித்து உயிரிழந்தவர்களின் விவரங்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? இந்த விபத்துக்குள்ளான வாகனம் எந்த கல்லூரியைச் சேர்ந்த வாகனம், அது குறித்து ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
தற்பொழுது இந்த வாகனம் என்பது கல்லூரி வாகனம் என்பது கிடையாது. இந்த வாகனம் என்பது மாலை வேளைகளில் கிராமப்புற மாணவிகளை கொண்டு சேர்ப்பதற்காக தனியார் ஒருவர் வந்து ஒரு வேனை இயக்கி செல்வார் வழக்கம். தொடர்ந்து நாகர்கோவிலிருந்து அந்த கல்லூரி வளாகத்திலிருந்து மாணவிகளை ஏற்றி தக்கலை பகுதியாக வந்து பள்ளியாடி, புங்கரை, கொல்லங்கோடு உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் இந்த மாணவிகளை கொண்டு சேர்ப்பது வழக்கம். இதனால் அந்த நிகழ்வு தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றும் அந்த நிகழ்வு நடைபெற்றது. அப்போதுதான் இந்த விபத்து என்பது தக்கலை பகுதியில் நடந்துள்ளது. தொடர்ந்து இதைத் தொடர்ந்து தற்பொழுது நான்கு பேரை வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக புங்கரை, கொல்லங்கோடு பகுதியைச் சேர்ந்த சங்கீதா மற்றும் மஞ்சு, சிவரஞ்சினி, தீபா உள்ளிட்ட நான்கு பேர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மகேஷ்,
ரமேஷ், இந்த விபத்தில் காயமடைந்தவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? அவர்கள் எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
குறிப்பாக இந்த விபத்தில் தற்பொழுது பதினைந்துக்கு மேற்பட்டோர் அந்த வேனில் பயணம் செய்துள்ளனர். குறிப்பாக அந்த வேனுக்கு அனுமதி முறையாக இல்லை என்றும் தற்பொழுது போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இருப்பினும் பதினைந்து பேரில் தற்பொழுது நான்கு பேர் பலியாகியுள்ளனர். தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த பத்துக்கும் மேற்பட்டோரும் தற்பொழுது தக்கலை, அதே போன்று நாகர்கோவில் மருத்துவமனையில் உள்ள அரசு மருத்துவமனை, அதே போன்று தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு படுகாயம் என்று கூற முடியாது. ஒரு சில லேசான காயங்களுடன் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து தற்பொழுது இந்த தகவலை வெளியே தெரியும் தெரிய மக்கள் அதிகமாக இந்த பகுதிகளில் குவிந்து வருகின்றனர். மகேஷ்.